குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த நாலரை மாதங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கரகாலத்தில் என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். அதே போல கிரகங்கள் வக்கரகாலங்களில் அதீத பலம் பெறும். ஏன் அப்படின்னா வக்கரகாலத்தில் அந்த கிரகங்கள் சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரத்தில் தனது சுயவேகத்தில் அந்த கிரகம் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது தன் இயற்கைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். அதே போல சனி பகவான் இயற்கை பாவருங்கிறதுனால அந்த வக்கர காலத்தில் தனது பாவத்தன்மை விடுத்து சுப பலன்களை கொடுப்பார். சரி, இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்கரகாலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால ரிஷபராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க கலகலப்பானவர்கள். இந்த இசை, நடனம், நாட்டியம், சங்கீதம், சிற்பம் இதெல்லாம் வந்து பிரியமுடையவர்கள். இயற்கையை அதிகம் ரசிக்கக்கூடியவர்கள், அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள், சகிப்புத்தன்மை உடையவர்கள், வாழும் போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல செல்வந்தர்கள், இந்த இடம், பூமி, கட்டணம், வண்டி, வாகனம் இதெல்லாம் ராசி உடையவர்கள், பால் பாக்கியம் உடையவர்கள், நீர் சம்பந்தமான ஆதாயம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் இளமையுடன் காட்சி தரக்கூடியவர்கள். அதாவது வயதானாலும் அவர்களுடைய இளமை அவர்களை விட்டு போகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல மற்றவர்களை பாருங்க எளிதில் மயக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் லாபஸ்தானத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது கோச்சாரம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா பாருங்க, ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் உண்டுங்க. ரிஷபராசிக்காரர்கள் என்ன ஆசைப்பட்டீர்களோ அதையெல்லாம் நடக்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது சனி பகவானால உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதி சனி பகவான் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் வக்கரகதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகத்துக்கு பலன் கூடுதலாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய காரகத்துவத்து மேல அந்த ஜாதகருக்கு ஒரு அலாதி பிரியம்ங்கிறது இருக்கும், ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல பத்தாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். அப்படிங்கிறதுனால நிலையான வேலைங்கிறது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதாவது கடின முயற்சி செய்தாவது வேலை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற விருப்பங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் இருக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரநிலை பெறுவதனால, அந்த சனி தொழில்காரகன், உழைப்புக்கு காரகன்கிறதுனால அந்த உழைப்பு மேலே, அந்த தொழில் மேலே இந்த காலகட்டத்தில் ஒரு பிடித்தம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரநிலை பெறுகிறார் அப்படிங்கிறதுனால கூடுதல் சிறப்புங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது எந்த ஒரு பலன், எந்த ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கலையோ அது இந்த வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி பகவான் வக்கரகதியில லாபஸ்தானத்தில் இருந்தால் இன்னும் கூடுதல். உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி பகவான் எந்த இடத்துல வக்கரமாக இருந்தாலும் தற்போது லாபஸ்தானத்தில் வக்கரநிலை பெறுவதனால நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது. ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க. பத்தாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார் அப்படிங்கும் பொழுது பாருங்க, உங்களுக்கு தொழிலில் அமோகமான லாபங்கிறது கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரநிலை பெறுவது. லாபஸ்தானங்கிறது நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம், நம்முடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு இடம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக தீராத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்க இருக்கிறது. தொழில் ரீதியா, சொத்து ரீதியா, அதாவது உங்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய இடத்துல நிலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல லாபஸ்தானத்தில் தொழில்காரகன் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய திறமை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் பாருங்க, திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சனி பகவானுடைய வக்கரகாலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அவரே லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்கும் போது, அதுவும் வக்கரகதியில் இருக்கும்போது இன்னும் கூடுதல் சிறப்பு. வக்கரம் பெறும்போது சனி பகவான் இன்னும் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அந்த தொழில் மேலே, அந்த உத்தியோகத்து மேலே ஒரு அலாதி பிரியம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் இருக்கும். அதாவது ஒரு வெறித்தனமாக, அதாவது சாதிக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதாவது என்ன சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள ஒரு போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்கெல்லாம் கடுமையாக உழைத்து பாருங்க, கட்டாயம் நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் சனி பகவான். அப்போ சனி பகவான் பாருங்க, கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது தான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். அந்த ராஜயோகங்கிறது பாருங்க, சனி பகவானுக்கு ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று தான். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல தான் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் அள்ளி கொடுப்பார். சனியை போல கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசியை மூன்றாம் பார்வையால் பார்த்து கொண்டிருக்கிறார். உழைப்பின் மேல உங்களுக்கு ஒரு பிரியங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் இருக்கும். அப்ப நிரந்தர உத்தியோக பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. அப்ப தொழில் ரீதியாக இருந்த தடைகள்லாம் விலக இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. அதே போல பாருங்க, குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கள் பாருங்க வெற்றியில முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற இருக்கிறது. நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்க இருக்கிறது. அதாவது உங்களுடைய ஆசைகள் நிறைவேற இருக்கிறது. ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்கரநிலை பெறுவது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து ஒரு நாலரை மாசம், அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க இந்த காலகட்டத்தில். உங்களுடைய முயற்சி போதும், வாழ்க்கையில எல்லாமே பாருங்க சிறப்பாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்வது இந்த வக்கர காலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நீங்க எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அப்ப சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் தான். இந்த லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்கள் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் எல்லாம் அகல இருக்கிறது இந்த காலகட்டத்தில். அப்ப எல்லா கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவந்து வாழ்க்கையில ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்ய இருக்கிறார்.
அப்போ இந்த காலம் ஒரு பொற்காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு, வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலரை மாதங்களும் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் வக்கரநிலை பெறுவதனால இன்னும் கூடுதல் பலம் பெற்று உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் எதையெல்லாம் தேடுகிறீர்களோ அது எல்லாமே கிடைக்க இருக்கிறது இந்த லாபஸ்தானத்தில் சனி வக்கரநிலை பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில். அப்போ அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய முயற்சி போதுங்க. பிறப்பு காலத்தில் உங்களுக்கு சனி வக்கரமாக இருந்தால் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி வக்கரநிலை இருந்தால் இந்த பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். என்ன பலன்? ஒரு உத்தியோகம், சொந்த தொழிலில் வளர்ச்சி, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உத்தியோக உயர்வு, வாழ்க்கையில் முன்னேற்றம், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலை, எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளிவருவது, வழக்கு லாபம், ஆரோக்கிய பலம், அதே போல் பெற்ற பிள்ளைகளால் லாபம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டங்கள், இப்படி வாழ்க்கையில் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே நடக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த வக்கர காலத்தில் சனி பகவான் இன்னும் கூடுதல் பலம் பெறுவார். அதனால் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் என்னுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.